பாத்திமா ரகசியம் குறித்து, மூன்றாவது ரகசியம் குறித்து பார்த்து வந்தோம். அதில் நம்முடைய திருத்தந்தை கூறியிருக்கும் வார்த்தைகள் குறித்து பார்த்து வந்தோம். திருத்தந்தை வார்த்தைனா பாத்திமா ரகசியம் இதுதான் சொல்கிறது என்று திருத்தந்தை விளக்கி வந்ததில் உள்ள திருத்தந்தையின் வார்த்தைகள். அதில் பார்க்கும்போது கடைசியாக என்ன பார்த்திருந்தோம்னா, slow creeping comfortable emptiness, a world where faith itself would die not from persecution but distraction, noise and comfort அப்படின்னு பார்த்து வந்தோம். அதில் டிஸ்ட்ராக்ஷன், அதாவது கவனச்சிதறல் என்று பார்த்தோம். அதாவது உலக முடிவுல நம்பிக்கை இல்லா நிலை, வெற்றிடமாக நம்பிக்கை இருக்கும். அப்ப இந்த நம்பிக்கை இறந்துவிடும். அந்த நம்பிக்கை இறப்பது என்பது துன்புறுத்தலால் இல்லாமல் கவனச்சிதறலாலும் இரைச்சலாலும் கம்ஃபர்ட் வசதி தேடுவதாலும் இறந்துவிடும் என்று அன்னை மரியாள் சொல்கிறார்கள். அதில் கவனச்சிதறல் எப்படி நடக்கிறது என்றெல்லாம் பார்த்தோம். கவனச்சிதறல் இருந்தாலே நாம் நம்பிக்கை இழந்து விடுகிறோம். அந்த நம்பிக்கை இழந்து விடுகிறோம்னா நம்ம தமிழ்ல சொல்லும்போது அதோடைய கிராவிட்டியை நம்ம சொல்லணும். நம்பிக்கை இழந்து விடுவது என்றால் நிலைவாழ்வு கிடைக்கா நிலை அடைவது. நம்பிக்கை இல்லைன்னா நிலைவாழ்வு இல்லை. நம்புகிறவர்களுக்கு தான் மீட்பு கிடைக்கும். நம்பிக்கையினால் நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு மார்ட்டின் லூத்தர் ஒரு இதை நம்புகிறார் அல்லவா, அது அனைவருக்கும் பொருந்தும். மார்ட்டின் லூத்தர் சொல்ற பொருள் தான் மாறுபட்டது, முரண்பட்டது நம்மை விட அப்படின்னு சொல்றோம். ஆனால் அன்னை மரியாள் சொல்லக்கூடிய பொருள் பாருங்கள், நம்பிக்கை எதன் மீது? நற்கருணை மீது உள்ள நம்பிக்கை போய்விட்டால் ஒருவர் கிடைக்க இருப்பது நித்திய சாவு, நிலையான சாவு, ஆன்ம சாவு, உண்மையான சாவு, இப்படி ஏதோ சொல்லலாம். அப்ப ஃபெய்த் இட்செல்ஃப் would die அப்படின்னா நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை இறந்து விட்டால் நமக்கு மீட்பு கிடைக்கா நிலை வந்துவிடும் என்று அன்னை மரியாள் அவர்கள் கவலைப்பட்டு சொல்கிறார்கள். இந்த நிலை வருவது ஏதோ துன்புறுத்தலால் ஒருவர் நம்பிக்கை இழந்து அதனால் மீட்பு கிடைக்காமல் போய்விடும் என்ற நிலை இல்லை. மாறாக கவனச்சிதறலால் கூட நம்பிக்கை போய்விடும், இரைச்சலால் கூட நம்பிக்கை போய்விடும். வசதி தேடுவது, வசதினா கம்ஃபர்ட், உள்ளத்தில் ஒரு வசதி நிலை. ஏற்கனவே அது லைட்டாக பார்த்தோம். இந்த குருக்கள் எல்லாம், இந்த அன்னை மரியாளுடைய பக்தராக இருக்கக்கூடிய குருக்கள் எல்லாம் இப்போது என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த வசதியை தேடுகிறார்கள். தேடுவதால் அருங்கொடை குருக்களாக மாறுகிறார்கள். எப்படி அப்படின்னா, நாலு பேர் தங்களை பாராட்ட வேண்டும் என்ற அந்த வசதி, பாராட்டு பெறும் நிலையில் நாம் நாம் இருக்க வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதனால் அந்த நம்பிக்கையை விட்டு விட்டு வேறு நிலைக்கு சென்று பிரைசலாட் சொல்வது, கையை வைத்து ஜெபிப்பது போன்ற அருங்கொடை இயக்க செயல்களை செய்கிறார்கள். அதற்கு அது குறித்து அடுத்து வருவோம். இப்போது நாம் என்ன செய்ய இருக்கிறோம் என்றால், இரண்டாவதாக சொல்கிறார்கள் அல்லவா, இரைச்சல், நாய்ஸ் அப்படின்னு சொல்றார்கள். அந்த நாய்ஸ்னால எப்படி வந்து நம்பிக்கை இறந்து விடுகிறது அப்படின்னு பார்க்க இருக்கிறோம் இன்று. அப்ப நாய்ஸ் அப்படின்னா நான் சொல்லல பாருங்க, அதுவும் திருத்தந்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எப்போது என்றால் இன்று செப்டம்பர் மாதம் திருத்தந்தை அவர்கள் ஆனால் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு செய்தி வெளியிடுகிறார்கள். அந்த செய்தியில் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த செய்தியில் உள்ள சாராம்சத்தை வாசிக்கிறேன். Six church songs Pope Leo says offend God, why you should stop singing them அப்படிங்கிற தலைப்புல, சிக்ஸ் சாங்ஸ் காட் ஹேட்ஸ் அப்படிங்கிற தலைப்புலையும் அவர் வெளியிட்ட கருத்துக்கள் the hidden dangers of worship music அப்படின்னு சொல்லிட்டு, songs not inspired by the Holy Spirit, songs with no biblical foundation, songs with worldly melodies and beats, songs that stir emotion over truth, songs that glorify the performer, songs that originated from secular culture, how to test every worship song அப்படின்லாம் கருத்துக்கள் கொடுத்திருக்கிறார்கள் அந்த சென்ற மாதம் கொடுத்த செய்தியில். அதில் முதல் கருத்தாக வரக்கூடியதை உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். அவர் சொன்னதை, அவர் ஆங்கிலத்தில் பேசக்கூடிய போப்பாண்டவர் என்பதால், அவர் ஆங்கிலம் புலமை வாய்ந்தவர், அதனால் ஆங்கிலத்திலே நேரடியாக செய்தியை கொடுத்து விடுகிறார்கள், எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல். இதற்கு முன்புள்ள போப்பாண்டவர் எல்லாம் தாய்மொழி வேறு மொழியாக இருக்கும், அதனால் அது ஆங்கிலத்தில் வந்து சேர நமக்கு நேரமாகும். அங்கே லத்தீனில் கூறுவார், அது இதுல வேற பாஷையில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அது நமக்கு வந்து சேர லேட் ஆகும். இவர் ஆங்கிலத்திலேயே நேரடியாக பேச வல்லவர், அதாவது அமெரிக்காவில் பிறந்தவர் என்பதால் ஆங்கிலம் அவருக்கு பிடித்த மொழியாக இருக்கிறது என்பதால் நமக்கு நேரடியாக செய்தி கிடைத்து விடுகிறது. ஆனால் அந்த செய்தியை வாசிக்க உங்களுக்கு சொல்கிறேன். I am not talking about secular music. I am talking about songs which many Christians have been singing even in churches. In fact, many believers don't realize that music is deeply spiritual, and some of the songs they have been singing in church have been pulling them away from God's presence without them even knowing. பாருங்க, சில அதான் முதல்ல என்ன சொல்றாருன்னா, ஏன் இந்த இந்த பாடல்கள் குறித்து பேசுகிறேன் என்றால், அவர் சொல்றார், ஏன் அவர் பேசுகிறார் என்றால், சில பாடல்கள் இப்பொழுது பாடப்பட்டு வரும் சில பாடல்கள் have been pulling them away from God's presence அப்படின்னா கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து வெளியே இழுத்து செல்கிறது. எப்படி? Without them even knowing. அதை வெளித்து வெளியே இழுத்து செல்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாமலேயே அந்த பாடல்கள் அவரை கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து வெளியே இழுத்து செல்கின்றன அப்படின்னு சொல்றார். அதனால நான் இதை பத்தி டீட்டெயிலா நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி, இந்த ஆறு விதமான பாடல்கள் எப்படி நம்மை வெளியே இழுத்து செல்கிறது என்று, அதாவது கடவுளுடைய வழிபாட்டு பாடலாக இல்லாமல் அது மாறிவிடுகிறது. அதுக்கு என்ன சொல்கிறார் என்றால், விதவுட் them even நோயிங்னு சொல்லிட்டு, take away from me the noise of your songs, I will not listen to the melody of your harps. Amos இறைவாக்கினர் எழுதிய, அதாவது திருவிவிலியத்தில் ஆமோஸ் இறைவாக்கினர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் எழுதிய நூல் இருக்கிறது. அதில் ஐந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், என் முன்னிலையில் நீங்கள் இரைச்சலிட்டும், அதாவது இரைச்சலிட்டு பாடும் பாடல்களை நிறுத்துங்கள்.
உங்கள் இசைக்கருவியின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அதான் நாய்ஸ். அன்னை மரியாள் நாய்ஸ் என்று சொல்வது எங்கே இருக்கிறது? ஆமோஸில் இருக்கிறது. இரைச்சலிட்டு பாடும் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தால்தான் அந்த வரும். நேரடியாக வாசிக்கும் போது இரைச்சலிட்டு பாடும் பாடல் அப்படின்னு மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்கள். அதனால் அன்னை மரியாள் சொன்ன அந்த நாய்ஸ், இரைச்சல் நம்முடைய நம்பிக்கையை சாகடிக்கிறது என்று சொன்னார் அல்லவா அன்னை மரியாள் அவர்கள். Faith itself would die not from persecution but from distraction, noise and comfort சொல்ற இடத்துல இந்த இரண்டாவதாக வரக்கூடிய நாய்ஸ் குறித்து தான் இன்று பார்க்க இருக்கிறோம். அதற்கான மேற்கோள் தான் Amos ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அதுல நாய்ஸ் அப்படிங்கிற take away from me the noise of your songs, the noise of your songs. ஆக்சுவலா எந்த இடத்துல என்ன இருக்கணும்? ஒரு பாடல் நாம் பாடினா the prayer of your song. நாம் ஏன் பாடுகிறோம்? ஜெபிப்பதற்கு. அந்த ஜெபத்தை கடவுள் கேட்கவில்லை. ஆமோஸ் சொல்கிறார், எப்ப நீ பாடும் பொழுது அதுல நம்பிக்கையில்லா நிலையில் பாடினான். நீ எதுவும் கேட்காமல், அதாவது நம்பிக்கை வைத்து ஒரு விஷயம் கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும் என்றால் கடவுளின் உறவை கேட்க வேண்டும். இந்த கடவுளின் உறவை கேட்கவில்லை என்றால் அது இரைச்சலாக பார்க்கப்படுகிறது. இரைச்சலிட்டு பாடும் பாடல்களை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறார் அல்லவா? அது ஆக்சுவலா இரைச்சலாக இருக்கும் பாடல்களை நிறுத்துங்கள் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்க வேண்டும். அதுதான் அன்னை மரியாள் அவர்கள் சொல்கிறார்கள். இது நிறைய இருக்கு அதுல அவர் சொன்ன இதுல ஏற்கனவே சொன்ன இதுல இந்த இரைச்சல், இரைச்சலும் அந்த ஆர்ட் அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் நிறைய இருக்கு திருச்சபையில. இல்ல இன்னும் பார்க்க இருக்கிறோம். The church is full of art but empty of prayer அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் இங்க Amos இறைவாக்கினர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், the noise of your song, நாய்ஸாக இருக்கக்கூடாது. ஒரு பாட்டு என்னவாக இருக்க வேண்டும்? ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும், ஒரு வேண்டுதலாக இருக்க வேண்டும், ஒரு கோரிக்கையாக இருக்க வேண்டும். ஜெபம்னா ஆக்சுவலா நாம் கோரிக்கை என்று பார்க்க வேண்டும். ஜெபம்னா கடவுளோடு பேசுவது என்று மற்ற நம்பிக்கை சேர்ந்தவர்கள் வரையறை செய்வார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை அதை கடவுள், நம்முடைய கடவுள் என்று சொல்கிறோம் அல்லவா, இயேசு கிறிஸ்து அல்லது தந்தை ஆகிய கடவுள். இந்த தந்தை ஆகிய கடவுளின் நம்பிக்கை பெற்ற தூயாவியானவர், இவர்கள் மூ மூன்று நபர்களும் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால், நாம் கடவுளின் உறவை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அந்த கடவுளின் உறவை கேட்பதாக உள்ள ஒரு பாடலாக இருந்தால் அது ஜெபமாக பார்க்கப்படும். அது இல்லா நிலையில் அது வெறும் இரைச்சல் தான் கடவுளை பொறுத்த மட்டில் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படி அந்த நம்பிக்கையில்லா நிலையில் பாடுகிறார்கள். என்னது பின்னாடி இதெல்லாம் சொல்றார். ஆறு வகையில ஒரு வகை வந்து என்ன சொல்றார் என்றால் குணமளிக்கும் பாடல்கள் அப்படின்னு சொல்றார். குணமளிக்கும் பாடல்லாம் பாடக்கூடாதுன்னு சொல்றார். இதை நாளை தொடருவோம். குணமளிக்கும் பாடல்கள் தான் இந்த நாய்ஸ் என்று நாம் சொல்கிறோம். அப்படின்னா அருங்கொடை பாடல்கள். அது வெறும் எம்டினஸ், வெற்றிடம், அதுல ஒன்றும் ஜெபம் இல்லை, கடவுளிடம் கோரிக்கை இல்லை. அது வந்து ஒரு பரவச நிலை. சும்மா அந்த மாதிரி சில வேர்ட் சொல்றேன். அது எம்டி பார்த்துட்டோம். பியூர் வர்ஷிப் வேண்டும், entertainment replace truth, true worship. அந்த உண்மையான வர்ஷிப்னா அந்த இது கேட்பது, அது போன்ற வார்த்தையெல்லாம் அதை சொல்லி விளக்கி வழக்கி வருகிறார். எனவே இது grieves God's heart, carry no divine anointing. பாருங்க, they aren't my opinions, these are biblical truth. Songs that are spiritually dangerous. இதெல்லாம் நாம் நாளை பார்ப்போம்.